Adhav Arjuna அவர்கள் வந்து இப்போ எப்போதுமே ஒரு கட்சியிலேருந்து வெளில போகும்போது பகைமை உணர்ச்சி இல்லாம இந்த மாதிரி வந்து ஒரு பிளெஸிங் வாங்குறதுன்றதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அந்த கட்சியில இருந்துட்டு
எல்லாருமே கட்சி விட்டுட்டு வெளியில போனவங்க எல்லாருமே பகைமையா பாராட்டிட்டு இருப்பாங்க. யார் சொன்னது? அப்படிலாம் அப்படிலாம் இல்லை. வந்தார்கள் சென்றார்கள், அவ்வளவுதான். அவங்களால பெருமை கிடையாது, எங்க தலைவரால பெருமை. எங்க தலைவர் தான் அந்த மாதிரி கதவுகளை திறந்து வச்சிருப்பார். ஆதவ் அர்ஜுனோட நோக்கம் வந்து எங்க தலைவர் துணை முதல்வர் ஆகணுன்றது இல்ல, திமுகவுக்கு வந்து நாங்க வெறுப்பாகணும். அஜெண்டா வேற அவர் மனசுல, உள்ளேருந்து வெளியில வந்துடணும். நேற்று கொடியேற்றுறாரு எங்க தலைவர், ஏற்றும் போது கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் எதுக்கு சொல்றாரு? இல்லை என்ன இவங்க சொல்லி கொடுத்து வந்தது அதெல்லாம். முப்பத்தஞ்சு வருஷமா எல்லா அர்ப்பணிப்பையும் செஞ்சு கல்யாணம் பண்ணிக்காம சோறு தண்ணி இல்லாம ரா பகலா இந்த மக்களுக்காக உழைச்சி உழைச்சி அணு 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 அணுவா இன்னைக்கு அங்கீகாரம் பெற்று வந்தா போற வர கழிச்சு அடைங்களாம் வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்றன்ற பேர்ல இப்படி வந்துருங்க அப்படி வந்துருங்க, இதுல எங்களுக்கு தெரியாதா? சுனாமியே வந்தா கூட இந்த பக்கம் போமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் உக்காந்து பார்ப்பார். தெளிவான மனிதனுடைய ஒழுக்கத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாய்ப்பை இவங்க மிஸ்யூஸ் பண்றதுக்கு வராங்களா அல்லது உண்மையிலேயே மனசார வாழ்த்திட்டு போறாங்க, வாழ்த்து பெறத்துக்கு வந்துக்கிறாங்களான்றது அவங்க மனசாட்சி விட்டுறலாம்.
டிவிகேவோட இப்போ adhav arjuna அவர் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமே வந்து நெக்ஸ்ட் விசிகேவையும் கூட்டிட்டு போயிடுவாரு. அதிமுக, tvk, vck நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான
அதிமுக tvk vck ஏன் பாமக பாஜகவுக்கு மட்டும் தான் பண்ணுச்சு, அதையும் சேர்த்துருங்க. அதாவது எங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ற மாதிரி தான் எல்லாரும் இருப்பீங்க. இன்னைக்கு tvk தலைவர் உணராம இருக்கலாம், சீமான் உணராம இருக்கலாம், அதிமுக உணராம இருக்கலாம், நாங்க உணர்ந்திருக்கிறோம். ஏன்னா நாங்க ரெண்டாயிரம் வருஷமா பாதிக்கப்பட்டு வந்து இருக்கக்கூடிய ஒரு வெடி நெருப்பு. எங்களுக்கு தெரியும் யார் நாடகம் நடிப்பா, எவன் வந்து நம்மளுக்கு மாலை போட்டான், எவன் நம்மளை அரவணைப்பான், எவன் அழிச்சு ஒழிப்பான்றது வரைக்கும் எங்களுக்கு நல்லா வந்து எங்க தலைவர் தெளிவா பாடம் எடுத்து வச்சிருக்கிறார். அப்ப இவனுங்களை பொறுத்த வரைக்கும்
பெண்களுக்கான பாதுகாப்பு இங்க தொடர்ந்து ஒரு கேள்விக்குறியா பார்க்கப்படுதுல. அண்ணா பல்கலைக்கழகம் பார்த்தோம், ஈசிஆர்ல இப்போ ஒரு விஷயம், கிருஷ்ணகிரியில ஒரு பொண்ணுக்கு மூன்று ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க.
ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே எங்க தலைவர் வந்து திமுக அரசுக்கு இதை வந்து சூசகமா சொன்னார். வெறும் நலத்திட்டங்களால் மட்டுமே மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியும்னு நம்பக்கூடாது, மக்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை நீங்க உறுதிப்படுத்தணும்னு முதல்வருக்கு எங்க தலைவர். நான் பெண் குழந்தைக்கு அப்பா, அப்போ எனக்கு வந்து வேற எங்கேனா ஒன்று நடக்குதுன்னா நான் அதில் அப்படியே கனெக்ட் ஆகிறேன். நம்ம குழந்தைக்கு இப்படி ஆச்சுன்னா எப்படி ஆட்டுன்னு சொல்லும் போது அப்போது அதனுடைய வெளிப்பாடாக தான் நாம் இதை கேட்கறதா இருக்குது அல்லது விமர்சனம் பண்ணுறதா இருக்குது.
Exactly sir.
இப்போ ஒவ்வொரு குழந்தையும் ஒரு மூணு வா மூணு தடிமாடு மாதிரி இருக்கிறவங்க ஒரு குழந்தைய பாலியல் சீண்டல் பண்ணுறாங்கன்னா அப்போ இவங்கெல்லாம் வந்து என்னவா இருப்பானுங்க? காவல்துறை கிட்ட இருந்து வரக்கூடிய எந்த விதமான அடக்குமுறையும் ஒரு அரசுக்கு கெட்ட பேர் உருவாக்கும். இப்போ காவல்துறையை முதல்வர் வந்து சரி பண்ணணும். அங்கே சங்கி போலீஸும் உள்ள இருக்கிறான், அதை எடுத்து போட்டுட்டு அதை சுத்தம் பண்ணணும். ரெண்டாவது, பெண்களுக்கு உண்டான பாதுகாப்புக்கு சிறப்பு படைகளை அமைக்கணும் எல்லா இடத்துலையுமே. இது வெளியில வந்தது ஒரு செய்தி, ஒரு பள்ளி, இது பல பள்ளிகள்ல வெளியில சொல்லாம நிறைய பிரைவேட் ஸ்கூல்ல மூடிடுறாங்க.
சிறப்பு படைகள் மூலியமா, சிறப்பு கண்காணிப்பு குழு மூலியமா இது எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு போதிக்க செய்ய வேண்டும். அடுத்தது நல் ஒழுக்க பீரியட்னு முன்னெல்லாம் ஸ்கூலில் இருக்கும்.
ம்.
இன்றைக்கி அதெல்லாம் சுத்தமாக அறவே இல்லாமல் போயிடுச்சு.
Moral science.
Moral science அந்த மாதிரியான ஊக்குவிக்கக்கூடிய செயல் திட்டங்களை பள்ளிகளை நிறைய கொண்டு வரணும். இப்போ ப்ரைவேட்டில் ஸ்கூலில் வந்து பேட் டச் குட் டச் சொல்லிக் கொடுப்பாங்க.
ஆமா சார்.
அதெல்லாம் அரசாங்க பள்ளிகளுக்கும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நிர்பந்தம் இருக்குது.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்மளோட விசிகேவோட மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
adhav arjuna அவர்கள் வந்து இப்போ உங்க தலைவர் அவரை வந்து மீட் பண்ணி பிளெஸிங் வாங்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதையும் வந்து ரொம்ப பெருந்தன்மையா அவரும் வந்து இந்த கட்சி கொள்கையை எப்படி உள்கட்டமைப்பு பண்ணணும் அப்படின்றதுக்கு தலைவர் அவர்களும் வந்து அவர் ஆசீர்வதிச்சு அனுப்புறதா ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்தாங்க. இது எப்போதுமே ஒரு கட்சியிலேருந்து வெளில போகும்போது பகைமை உணர்ச்சி இல்லாம இந்த மாதிரி வந்து ஒரு பிளெஸிங் வாங்குறதுன்றதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அந்த கட்சியில இருந்துட்டு?
எல்லாருமே கட்சி விட்டுட்டு வெளியில் போனவங்க எல்லாருமே பகைமையாக பாராட்டிட்டு இருப்பாங்க. யார் சொன்னது? அப்படிலாம் அப்படிலாம் இல்லை. வந்தார்கள் சென்றார்கள், அவ்வளோதான். இவருக்கு முன்னாடியும் பல பேர் வந்திருக்கிறாங்க. அதே துணை பொதுச்செயலாளர் பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. தோழர் காதா காஜா மைதீன் இயக்குநர்களாக இருக்கார் இல்லையா, அவங்கள குராஜா கம்பைன்ஸ் அவங்களும் வந்தாங்க போனாங்க.
ஆமா.
போன பிறகு மறுபடியும் எங்கள் தலைவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. இது அவங்களால பெருமை கிடையாது, எங்கள் தலைவரால் பெருமை. எங்கள் தலைவர் தான் அந்த மாதிரி கதவுகளை திறந்து வச்சிருப்பார். சுனாமியே வந்தால் கூட இந்த பக்கம் போமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் உக்காந்து பார்ப்பார். ஸோ அந்த தெளிவான மனிதனுடைய ஒழுக்கத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாய்ப்பை இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வராங்களா அல்லது உண்மையிலேயே மனசார வாழ்த்திட்டு போகிறாங்க, வாழ்த்து பெறத்துக்கு வந்துக்கிறாங்களான்றது அவங்க மனசாட்சியில் விட்டுடலாம்.
டிவிகேவோட இப்போ adhav arjuna அவர் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமே வந்து நெக்ஸ்ட் விசிகேவையும் கூட்டிட்டு போயிடுவாரு. ஏன்னா இப்போ நீங்களே சொன்னீங்க எந்த மாதிரியான ஒரு கூட்டணி கட்சி வந்து நமக்கு அமையும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அதுக்கு ஏன் நாங்கள் பிஜேபிக்கு போயிடலாமே, நாங்கள் இதுக்கு டிவி கேட்க போகிறோம், பிஜேபிக்கு போகிறோம்.
அதிமுக tvk vck நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான
அதிமுக tvk vck ஏன் பாமக பாஜகவுக்கு மட்டும் பண்ணுச்சு, அதையும் சேர்த்துருங்க. எங்களுக்கு அதாவது எங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி தான் எல்லாரும் இருப்பீங்க. எங்களோட கட்சியினுடைய ஸ்டாண்டுனா என்ன, எங்களுக்குண்டான கொள்கைகள்லாம் என்ன? வெறும் ஆறு சீட்டுக்கு திமுக கூட்டணி இருக்கிறோம்னா எங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இருபது சீட் தரதுக்கு அண்ணா திமுக கூப்பிட்டு ஏன் போல எங்களுக்கு போக தெரியாதா? எல்லாரும் சொன்னாங்களே.
கொள்கை ரீதி கொள்கை ரீதியா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா திமுகவோட உங்களுக்கு ஒத்து போகுதுன்றதுனால.
இங்க யார் வரக்கூடாதுன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இன்னைக்கு tvk தலைவர் உணராமல் இருக்கலாம், சீமான் உணராமல் இருக்கலாம், அண்ணா திமுக உணராமல் இருக்கலாம், நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஏன்னா நாங்கள் ரெண்டாயிரம் வருஷமா பாதிக்கப்பட்டு வந்த இருக்கக்கூடிய ஒரு வெடி நெருப்பு. எங்களுக்கு தெரியும் யார் நாடகம் நடிப்பா, எவன் வந்து நம்மளுக்கு மாலை போட்டான், எவன் நம்மளை அரவணைப்பான், எவன் அழிச்சு ஒழிப்பான்றது வரைக்கும் எங்களுக்கு நல்லா வந்து எங்கள் தலைவர் தெளிவாக பாடம் எடுத்து வச்சிருக்கிறார்.
Fine sir.
அப்போ இவனுங்களை பொறுத்த வரைக்கும், பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எந்த கூட்டணி அதெல்லாம் ரெண்டாவது, இந்த திமுக கூட்டணியை எப்படியாவது உடைக்கணும்.
ம்.
அப்போ திமுக கூட்டணியிலிருந்து vck வெளில வந்துடணும், இவ்வளோதான். விசிகாவுடைய நலனுக்காகவோ இந்த மக்களுடைய நலனுக்காகவோ வெளியில் வரணும்னு இல்லை, திமுக கூட்டணி சலசலத்து போயிடணும். சரி, நீங்கள் வெளியில் வர்றீங்க, வரல வந்துட்ட பிறகு கூட்டணி கூட சேர வேணாம், நீங்கள் தனியாக நின்றுங்களேன்.
ம்.
எங்கள் தலைவரை பார்த்து இப்படி ஒரு அஜெண்டாவும் கொடுத்தாங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனியாக நின்றுங்க, எங்களை எவ்வளோ வேணா திட்டுங்க, எவ்வளோ வேணா கழுவி ஊற்றுங்க, பரவாயில்ல, ஒரு தொகுதிக்கு அஞ்சு கோடி தரேன், சுதந்திரமா நில்லுங்க, இப்படி கூட தான் பேசி பார்த்தாங்க.
ம். ம். அப்படியும் அவர் வந்து அதுக்கு இதுவாகல.
அவ்வளோ பணமும் கொடுத்து இவ்வளோ பெரிய ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கொடுத்து மேலே ஒன்றிய அரசு அதிகாரத்தில் தான் அவனோட ஆதரவும் கிடைச்சே தூக்கி வெளியில் வீசி வச்சுட்டு டேய் இப்போ நான் சொல்லிட்டு போயிருக்கிற கிட்ட போயிட்டு டிவி கா கூப்பிடுது, ஆகா கா கூப்பிடுது, ஈகே கா கூப்பிடுது, என்னது இது? அவங்க தான் ஒரு இன்மெச்சூர் பசங்களாக இருக்கிறானுங்க. அதை வர்ஜின் அவங்களாம் இதை போய் யாரை கூட கேட்டுங்கிறீங்க பாரு. ஃபர்ஸ்ட் இந்த உங்களோட மைண்ட் செட்ல நல்லா தூக்கி போடுங்க. எங்கள் தலைவர் எல்லாருக்குமே வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவர். அப்படி ஒரு வாய்ப்பு அமையணும்னா அதிமுகவோ திமுகவோ இவங்க தான் சொல்லணும்,
ம். அவங்க தான் வந்து அப்ரோச் பண்ணணும்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரோம் அப்படின்னு ஒன்று திமுக சொல்லணும், இல்லை அண்ணா திமுக சொல்லணும். இதுதான் வேல்யூபிளாக இருக்கும். சும்மா இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னானே தெரில அந்த பசங்க என்ன பண்ண போறானுங்கன்னு.
சார், ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்டதுனால தானே சார் adhav arjun அவர்கள் வெளில போனார்.
ஆட்சி அதிகாரத்தில் யார்கிட்ட பங்கு கேட்டாரு?
ஆட்சி அதிகாரத்துல எங்களுக்கும் பங்கு இல்ல. அவர் துணை முதலமைச்சரா வந்து துணை முதலமைச்சரா வந்து இவருக்கும் வந்து நீங்க பொசிஷன் கொடுத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தினதுனால தானே சார் அவர் இப்ப வெளில இருக்காரு.
நாங்கள் தான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டோமே. ஒரு ஒரு விடையை சொல்லிட்டுனா நீங்கள் அதுலேருந்து மறுபடியும் கேட்குறீங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனோட நோக்கம் வந்து எங்கள் தலைவர் துணை முதல்வர் ஆகணுன்றது இல்லை, திமுகவுக்கு வந்து நாங்கள் வெறுப்பாகணும். அஜெண்டா வேற அவர் மனசில், உள்ளேருந்து வெளியில் வந்துடணும். நாங்கள் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முதல் கொடி ஏற்றும் போது இன்று நமது இயக்கத்தின் கொடி, நாளை நமது தேசிய கொடி எதுக்கு வைக்கிறோம்? விழுப்புரத்தில் நேற்று கொடி ஏற்றுறாரு எங்கள் தலைவர், ஏற்றும் போது கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் எதுக்கு சொல்கிறாரு?
ம்.
இல்லை என்ன இவங்க சொல்லி கொடுத்து வந்தது அதெல்லாம். முப்பத்தஞ்சு வருஷமா எல்லா அர்ப்பணிப்பையும் செஞ்சு கல்யாணம் பண்ணிக்காம சோறு தண்ணி இல்லாமல் ரா பகலாக இந்த மக்களுக்காக உழைச்சி உழைச்சி அணு அணுவா அணு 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 அணுவா இன்னைக்கு அங்கீகாரம் பெற்று வந்தால் போகிற வர கழிச்சு அடைங்களாம் வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்கிறன்ற பேரில் இப்படி வந்துருங்க அப்படி வந்துருங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? இவங்க யாருக்கிட்ட பேசுகிறாலும் அவங்க அப்பங்கிட்ட எங்கள் தலைவர் பேசுகிறாரு தெரியும், எல்லாருமே எங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் ஐம்புலன்களோடு சேர்ந்து எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் அரசியல் பக்குவத்தோட எல்லாரும் அரவணைச்சுன்னு போகக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக எழுச்சி தமிழ் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் பேசிட்டு போகிறாங்க.
பெண்களுக்கான பாதுகாப்பு இங்க தொடர்ந்து ஒரு கேள்விக்குறியா பார்க்கப்படுதுல. அண்ணா பல்கலைக்கழகம் பார்த்தோம், ஈசிஆர்ல இப்போ ஒரு விஷயம், ஈசிஆர்ல ஒரு விஷயம் இப்போ போன போன வாரம் நடந்த ஒரு விஷயம். இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா, இப்போ ஒன் ஹவர் முன்னாடி கிருஷ்ணகிரியில ஒரு பொண்ணுக்கு மூன்று ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க அரெஸ்ட் அது அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே எங்கள் தலைவர் வந்து திமுக அரசுக்கு இதை வந்து சூசகமாக சொன்னார்.
வெறும் நலத்திட்டங்களால் மட்டுமே மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியும்னு நம்பக்கூடாது. மக்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அதை நீங்கள் உறுதிப்படுத்தணும்னு முதல்வருக்கு எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. ஸோ பாதுகாப்புங்கிறது இங்கே குறைபாடாக இருக்குது. அந்த பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டியது திமுகவினுடைய கடமை. நலத்திட்டங்கள் மூலியமா மட்டுமே மக்களை வந்து திருப்தி அடைய வச்சிட முடியாது. அதை விட முக்கியமானது ஒவ்வொரு மனி தனி மனிதருக்கும் பாதுகாப்புன்றது. அதுவும் பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஏற்படும் போது நம்ம மனசெல்லாம் வந்து அப்படியே ஊசல் ஆடிடுது. நான் பெண் குழந்தைக்கு அப்பா, அப்போ எனக்கு வந்து வேற எங்கேனா ஒன்று நடக்குதுன்னா நான் அதில் அப்படியே கனெக்ட் ஆகிறேன். நம்ம குழந்தைக்கு இப்படி ஆச்சுன்னா எப்படி ஆடுன்னு போது சொல்லும் போது அப்போது அதனுடைய வெளிப்பாடாக தான் நாம் இதை கேட்குறதா இருக்குது, அல்லது விமர்சனம் பண்ணுறதா இருக்குது.
Exactly sir.
அப்போ ஒவ்வொரு குழந்தையும் ஒரு மூணு வா மூணு தடிமாடு மாதிரி இருக்கிறவங்க ஒரு குழந்தைய பாலியல் சீண்டல் பண்ணுறாங்கன்னா அப்போ இவங்கெல்லாம் வந்து என்னவா இருப்பானுங்க?
இல்ல நம்ம இப்போ நீங்க நார்த் இந்தியால நம்ம பேசுறோம்ல சார், இவ்வளோ விஷயங்கள் அங்க நடக்குதுன்னும் போது தமிழ்நாடு முதல்ல ஒரு சேஃப்டியா, பெண்களுக்கான ஒரு சேஃப்டியா இங்க பார்த்து பார்க்கப்பட்ட ஒரு மாநிலமா இருக்கும்போது
இப்போ நீங்கள் இதை கேட்டிங்கன்னா இது என்னால் வந்து இப்படி சொல்ல முடியும். நீங்கள் வட இந்தியா தூக்கிட்டு வந்து இங்கே பொறுத்துனீங்கன்னா இவங்க யோகியமாயிடுவாங்க.
இல்ல சார், நான் அப்படி சொல்லல. இல்ல எதையும் நான் கம்பேர் பண்ணல.
அங்கே கொடூரமானவனுங்க.
ம்.
இங்கே வந்து காம இச்சை புத்தியினால தொடர்றது கொள்றது இப்படி நடக்கிறது. அவனுங்க வந்து அப்படி இல்லை. நான் கருத்து பன்னெண்டு வயசு குழந்தைய கோயில் கருவறையில பதினஞ்சு நாள் ஏழு பேர் எப்படி ஆசிஃபா மறந்துட்டீங்களா?
இல்ல சார், எதுவுமே மறக்கல, எதுவுமே மறக்கல சார்.
அத்தராசுல நான் கருத்து போட்டது. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் நம்மக்கிட்ட இல்லாத வரைக்கும் அவனுங்களை ஒதுக்கி கொடுக்கும். ஆனால் நம்ம இந்த பாதுகாப்பை இன்னும் அதிகமாக உறுதிப்படுத்தணும்.
ஆமா சார், ஏன்னா பெண்களுக்கான சேஃப்டியான ஒரு மாநிலமா தான் தமிழ்நாடு பார்க்கப்படுது மத்த மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது. ஆனா தொடர்ந்து இங்கேயும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது இங்கேயும் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்குல்ல சார்.
பொதுமக்களுக்கு உண்மையாகவே ஒரு அரசாங்கத்தினுடைய கெட்ட பேர் எங்கே வரும்னா ஃபஸ்ட்டு காவல்துறை, ரெண்டாவது பெண்கள். காவல்துறை கிட்ட இருந்து வரக்கூடிய எந்த விதமான அடக்குமுறையும் ஒரு அரசுக்கு கெட்ட பேர் உருவாக்கும்.
ம்.
இப்போ காவல்துறையை முதல்வர் வந்து சரி பண்ணணும்.
ம்.
அங்கே சங்கி போலீஸும் உள்ளே இருக்கிறான், அதை எடுத்து போட்டுட்டு அதை சுத்தம் பண்ணணும். ரெண்டாவது, பெண்களுக்கு உண்டான பாதுகாப்புக்கு சிறப்பு படைகளை அமைக்கணும் எல்லா இடத்துலையுமே. இது வெளியில வந்தது ஒரு செய்தி, ஒரு பள்ளி, இது பல பள்ளிகளில் வெளியில சொல்லாமல் நிறைய ப்ரைவேட் ஸ்கூலில் மூடிடுறாங்க.
சார், ஸ்ரீமதி விஷயமே நம்ம பார்த்தோம்ல சார், அதுவே ஒரு விஷயம். இன்னொன்னு பெண்களுக்கான வந்து காவல் நிலையம் இங்க தான் முதல்ல வந்து ஆரம்பிச்சதுன்றதும் நமக்கு தெரியும் சார். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள், அது ஒரு கேப்பே இல்லாம ஒரு வார வாரம் இன்னைக்கு என்ன நடக்க போகுது, இன்னைக்கு என்ன நடக்குது, பெண்கள் வெளில போனா அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சேஃப்டி இருக்குமா அப்படின்னு ஒரு பதப்பதைப்போடு இருக்கிற மாதிரியே இருக்குல்ல சார். எப்பவுமே ஒரு
பெண்களுக்கு உண்டான காவல் நிலையம் தமிழ் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் உருவா யார் உருவாக்குனது
இந்த திமுக கவர்மெண்ட்ல தானே சார் ஸ்டார்ட் பண்ணாங்க.
அது சொல்லணும்.
ஓகே.
அப்போது கலைஞரால் அந்த தொலைநோக்கு பார்வையும் இந்த மக்களுடைய சிந்தனையும் அவர்கிட்ட இருந்ததுனால
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது.
கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி கலைஞரை பின்பற்றி முதல்வர் தளபதி அவர்களும் அதை இன்னும் அதிகப்படுத்தணும்.
சார், கலைஞர் அவர்களையும் கம்பேர் பண்ணும்போது, stalin அவர்களையும் கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா இவரும் இப்போ வந்து நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த அரசியல்ல படிப்படியா தானே சார் வந்திருப்பார். நல்ல நிறைய விஷயங்கள் அவர் பார்த்துட்டு தானே சார் வந்திருப்பாரு. அப்படி இருக்கும்போது அவர் நிறைய நிறைய பார்த்துட்டு வந்திருக்கும் போது எந்த மாதிரியான ஒரு குறைபாடுகள் இருக்கு, இப்படி தொடர்ந்து விமர்சனம் இருக்க போகுதுன்றதை அவர் யோசிச்சிருக்க முடியும்ல சார்?
இல்லை, பொதுவாக நாற்பத்தஞ்சு வயசுலேயே கலைஞர் வந்து முதல்வர், நாற்பத்தஞ்சு வயசுலேயே ஜெயலலிதா வந்து முதல்வர். அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அதிகம். இவர் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சுக்கு மேலே தானே வந்து அறுபத்தெட்டு கிட்ட தானே அது ரெண்டாவது. ஆனால் மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு முதல்வர் அவ்வளோதான். நாம மக்களுக்கு வந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்.
ம்.
காவல்துறை மூலயமா, சிறப்பு படைகள் மூலயமா, சிறப்பு கண்காணிப்பு குழு மூலியமா, இது எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு போதிக்க செய்ய வேணும். அடுத்தது நல் ஒழுக்க பீரியட்னு முன்னெல்லாம் ஸ்கூலில் இருக்கும்.
ம்.
இன்றைக்கி அதெல்லாம் சுத்தமாக அறவே இல்லாமல் போயிடுச்சு.
மாரல் சயின்ஸ்.
மாரல் சயின்ஸ் அந்த மாதிரியான ஊக்குவிக்கக்கூடிய செயல் திட்டங்களை பள்ளிகளை நிறைய கொண்டு வரணும். இப்போ ப்ரைவேட்டில் ஸ்கூலில் வந்து பேட் டச் குட் டச் சொல்லிக் கொடுப்பாங்க.
ஆமாம் சார்.
அதெல்லாம் அரசாங்க பள்ளிகளுக்கும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நிர்பந்தம் இருக்கும்.
Fine sir. So இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கு எல்லா விஷயமும் ஷேர் பண்ணதுக்கு உங்களை பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றிங்கம்மா.